பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். مَنْ قَالَ فِي السُّوقِ, யார் கடைவீதிக்கு செல்லும் போது ஓதுகிறாரோ இப்படி, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் யுஹ்யீ வயுமீத் வஹுவ ஹய்யுன் லா யமூத் பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் கதபல்லாஹு லஹு அல்ஃப அல்ஃபி ஹஸனா. எவர் கடைவீதிக்கு சென்று இந்த திக்ரை ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரது கணக்கில் ஆயிரம் ஆயிரம் நன்மைகளை எழுதுகிறான். வமஹா அன்ஹு அல்ஃப அல்ஃபி சய்யிஅ, அவருடைய ஆயிரம் ஆயிரம் பாவங்களை அழித்து விடுகிறான். இன்னும் வபனா லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான். கடைவீதிக்கு செல்லும் போது ஓதக்கூடிய திக்ருடைய சிறப்பாக இந்த ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹி தஆலா மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறார்கள். இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லா சஹீஹுல் ஜாமி ஆதாரப்பூர்வ நபிமொழி தொகுப்பில் ஆறாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஓராவது செய்தியாக இதை பதிவு செய்கிறார். இதனுடைய பொருள், லா இலாஹ இல்லல்லாஹு, வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவனாக இருக்கின்றான். லா ஷரீக லஹு, அவனுக்கு எவனும் இணை இல்லை. லஹுல் முல்க், அவனுக்குத்தான் எல்லா ஆட்சி அதிகாரங்களும் சொந்தமானது. வலஹுல் ஹம்த், அவனுக்குத்தான் எல்லா புகழும் நன்றிகளும் சொந்தமானது. யுஹ்யி வயுமீத், அவன்தான் உயிர் கொடுக்கின்றான், அவன்தான் மரணத்தையும் கொடுக்கின்றான். வஹுவ ஹய்யுன் லா யமூத், ஆனால் அவனோ இறக்கவே மாட்டான், எப்பொழுதும் உயிரோடே இருப்பான். பியதிஹில் ஹைர், எல்லா நன்மைகளும் அவனுடைய கையில்தான் இருக்கின்றன. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவனோ எல்லா பொருள்கள் மீதும் எல்லா காரியங்கள் மீதும் பேராற்றல் மிக்கவனாக வல்லமை கொண்டவனாக இருக்கின்றான்.
இந்த திக்ரு ஒரு மகத்தான தௌஹீதுடைய திக்ரு. ஏன் கடைவீதியில் இது ஓத வேண்டும்? கடைவீதிக்கு செல்லும் போது அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர், அல்லாஹ்வுடைய தௌஹீது, அவன் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன், அவனுக்கு எவனும் இணை இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்குத்தான் எல்லா ஆட்சியும் அதிகாரங்களும் புகழும் என்று நினைவு கூறக்கூடியவர் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிவதை கொண்டு அந்த கடைவீதியில் பாவமான காரியங்களை விட்டு விலகுவதும், அல்லாஹ் ஹராமாக்கிய விஷயங்களை வாங்குவதோ விற்பனை செய்வதோ அதை விட்டு விலகுவதும் அவருக்கு நினைவூட்டப்படுது. யுஹி வயுமீத், அவன்தான் உயிர் கொடுக்கின்றான், மரணத்தை கொடுக்கின்றான் என்று நினைக்கும் போது அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் மரணிக்கிறவன், எல்லாரும் மரணிக்கிறவர்கள், அவன் மட்டும்தான் உயிரோடும் என்றும் இருக்கின்றவன் என்பதை நினைக்கும் பொழுது இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பமானது, நமக்கு மரணம் உண்டு. ஆகவே இந்த உலக வாழ்க்கையுடைய கவர்ச்சி அல்ல அல்லது இதன் மீது இருக்கக்கூடிய மயக்கத்தில் நாம் ஹராமானதை சாப்பிடுவதோ, ஹராமானதை நம்முடைய உலக வாழ்க்கைக்காக வாங்குவதோ விற்பனை செய்வதோ இதெல்லாம் கூடாது என்பதை இந்த திக்ரு நமக்கு ஞாபகம் ஊட்டும். பியதிஹில் ஹைர், அவனுடைய கையில் தான் எல்லா நன்மைகளும் இருக்கின்றது. யார் நினைத்து விட்டாரோ, யார் அதில் உறுதியாக நம்புகிறாரோ, அப்படி என்றால் அவருடைய ஒவ்வொரு விஷயத்திலும் அவர் அல்லாஹ்விடம்தான் நன்மை எதிர்பார்ப்பார். அவர் இந்த உலகத்துடைய அற்ப சுகங்களுக்காக, அற்ப இன்பங்களுக்காக அல்லாஹ் தடை செய்த விஷயங்கள் பக்கம் போக மாட்டார். தன்னுடைய கையில் இல்லாத ஒன்றாக இருந்தாலும் அல்லாஹ்விடம் தனக்குரியது நாடியது கிடைத்துவிடும். ஏனென்றால் ஹைரான ஒவ்வொன்றும் அல்லாஹ்விடம்தான் இருக்கிறது, தன்னுடைய கையில் உண்மையில் இல்லை என்று அவர் நம்பினால், அல்லாஹுதான் எல்லா ஆற்றலுக்கும் சொந்தக்காரன், அவன் நாடியதுதான் தனக்கு கிடைக்கும் என்று நம்பினால் அவர் ஹராமானதின் பக்கம் போக மாட்டார். ஆகவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த திக்ரை யார் ஒருத்தர் கடைவீதிக்கு போகும்போது, கடைவீதியில் இருக்கும்போது, மன் கால ஃபிஸ் சூக்கி, கடைவீதியில் இருக்கும்போது, ஆக ஒருவர் அதிகமாக கடைவீதியில் இருக்கின்றவர் செய்ய வேண்டிய திக்ருகளில் இதுதான் மகத்தானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைவீதிக்கு போகிறவரை மட்டும் சொல்லலை, ஃபிஸ் சூக், சூக்கில் இருக்கிறவர்கள், அதாவது மார்க்கெட்டில் இருக்கின்றவர் அடிக்கடி அவ்வப்போது அவருக்கு சொல்லிக்கொள்ள வேண்டிய திக்ருகளில் ஒன்றாக இதை குறிப்பிடுறாங்க. இதனுடைய நன்மைகளை பாருங்க. முதல் நன்மை, கத்தபல்லா, அல்லாஹ் எழுதுகிறான், லஹு அல்ஃப அல்ஃபி ஹசனா, அல்லாஹ் அவருக்கு நன்மைகளை ஹசனாவை எழுதுகிறான். எவ்வளவு? ஆயிரம் ஆயிரம். அப்படி என்றால் ஆயிரத்து இன்ட்டு ஆயிரத்தோடு பெருக்கிக் கொள்ள வேண்டியதுதான். வ மஹா அன்ஹு அல்ஃப அல்ஃபி சய்யிஆ, அவருடைய தீமைகள், பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான், அழிக்கின்றான். மஹா அழிக்கின்றான். பாருங்கள், ஒன்று நன்மைகளை எழுதுகின்றான், இன்னொன்று ஏற்கனவே எழுதப்பட்டதை அழிக்கின்றான். எழுதப்பட்டது நன்மைகளாக இருக்கும் பொழுது அது அப்படியே இருக்கும். பாவங்கள் ஏற்கனவே அவர் செய்தது எழுதப்பட்டதாக இருந்தால் அது அழிக்கப்படும். அதுவும் ஆயிரம் ஆயிரம் பாவங்கள் அழிக்கப்படும். இறுதியாக இதனுடைய உச்சகட்டம் அவருக்கு அடுத்து அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கூலி, வ பனா லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லுகிறார்கள். ஆகவே இது மிகவும் ஆர்வமூட்டக்கூடிய ஹதீஸ். கடை வீதிக்கு போகும்போது அங்கே என்ன நமக்கு கிடைக்கும், அங்கே என்ன நமக்கு நம்ம எதிர்பார்க்கிறது, அங்கே நம்ம வாங்க முடியும், அல்லது அங்கே நாம் இருக்கும்போது எதை நாம் விற்பனை செய்ய முடியும், அதில்தான் மனிதனுக்கு அதிகம் ஆர்வம் இருக்கும். ஆனால் அந்த ஆர்வத்தை குறைத்து அதிலே ஒரு மனிதன் ஹராமின் பக்கம் போய்விடாமல் அவனை தடுத்து, அவன் ஹராமானதை போகிறதை தாண்டி அவன் ஏற்கனவே செய்த ஹராமான அல்லது பாவமான விஷயங்களை அவன் அழிப்பதற்கும் அவன் நன்மைகளை அதிகமாக்குவதற்கு தன்னுடைய நன்மையான காரியங்கள் மூலமாக ஒரு திக்ரின் மூலமாக ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் எழுதப்படுவதற்கும் இதனுடைய உச்சமாக அவர் சொர்க்கத்தில் அவருக்கு வீடு கட்டப்படுவதற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த திக்ரை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த திக்ரு பொதுவாகவே இந்த திக்ருடைய வாசகத்தில் கூடுதலாக ஒரு ஒரு வரி தான் கூட நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய திக்ரிலே உள்ளது தான் அது. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதுதான் நம் தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய திக்ருகள்ல ரசூலுல்லாஹ் ஒன்றாக கற்றுக் கொடுத்திருக்காங்க. இதே திக்ருக்குள் நடுவுல ஒரே ஒரு வரி கூடுகிறது. யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ ஹய்யுன் லா யமூத். அவன்தான் யுஹ்யி உயிர் கொடுக்கின்றான், அவன்தான் வ யுமீத் அவன்தான் மரணத்தை ஏற்படுத்துகின்றான், வஹுவ ஹய்யுன் அவனோ என்றும் உயிரோடே இருக்கின்றவன், லா யமூத் அவனுக்கு மௌத் என்பதே இல்லை என்கிற இந்த வாசகம் பியதில் ஹைர் அவனுடைய கையில்தான் ஹைரானவை நன்மைகள் எல்லாம் இருக்கின்றன என்கிற இந்த வாசகத்தை மட்டும் நடுவில் நாம் சேர்த்து கொள்வது ஏற்கனவே நாம் மனப்பாடம் செய்த திக்ரோடு இந்த திக்ரை நாம் சேர்த்து ஓதியதாக இன்ஷா அல்லாஹ் ஆகிவிடும். ஆகவே அதிகம் அதிகமாக கடைவீதிக்கு போகக்கூடியவர்கள் இந்த திக்ரை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஆயிரம் ஆயிரம் நன்மைகளையும் ஆயிரம் ஆயிரம் பாவங்கள் அழிக்கப்பட்ட நிலையிலும் சொர்க்கத்தில் வீட்டு பெ-, வீட்டை பெறக்கூடிய நிலையிலும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.